ShaMedia தமிழ் இஸ்லாத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில் ஹராமான 5 விஷயங்கள். இஸ்லாத்தில் கணவன் மனைவி உறவு அல்லாஹ்வின் அருள். ஆனாலும் சில எல்லைகளை அல்லாஹ் விதித்துள்ளான். அந்த வரம்புகளை மதித்து வாழ்வது தம்பதியரின் ஆன்மீக மற்றும் உடல் நலத்திற்கு மிகவும் அவசியம். முதலில் பின்புற வழியாக உடலுறவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள், தன் மனைவியிடம் பின்புறம் உடலுறவு கொள்ளும் ஆண் அல்லாஹ்வின் சாபத்துக்குள்ளாவான். இது கணவன் மனைவி உறவிலும் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவது, மாதவிடாய் மற்றும் பிரசவ இரத்தப்போக்கு காலத்தில் உடலுறவு. அல்லாஹ் Quran இல் கூறுகிறான், அவர்கள் அசுத்தமாக இருக்கும்போது, மாதவிடாய் காலத்தில், அவர்களிடம் நெருங்காதீர்கள். அவர்கள் சுத்தமான பின்பு நீங்கள் அவர்களிடம் செல்லலாம். Quran 2:222. ஆகவே மாதவிடாய் அல்லது பிரசவ இரத்தப்போக்கு முடிந்து குளித்து சுத்தமான பின்னரே உடலுறவு அனுமதிக்கப்படும். மூன்றாவது, படுக்கையறை ரகசியங்களை வெளியில் பேசுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நியாயத் தீர்ப்பு நாளில் மிக மோசமானவர் தனது மனைவியுடன் கொண்டிருந்த நெருக்கமான விஷயங்களைப் பற்றி வெளியே சொல்லிச் செல்லுபவரே. Hadees அபூ தாவூத். எனவே நண்பர்களிடம் சொல்வது, தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வது அல்லது புகைப்படம் வீடியோ பகிர்வது அனைத்தும் ஹராமாகும்.
நான்காம் ரமலான் நோன்பு நேரத்தில் உடலுறவு. இது மிகப்பெரிய பாவமாகும். நோன்பு நேரத்தில் உடலுறவு கொள்வது நோன்பை முறித்துவிடும். இதற்கான தண்டனையாக ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது தொடர்ந்து 60 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும் அல்லது 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ஐந்தாவது, ஹஜ் அல்லது உம்ரா செய்யும் போது இஹ்ராம் நிலையில் உடலுறவு. இஹ்ராம் நிலையில் கணவன் மனைவி உடலுறவு கொள்வது ஹஜ் அல்லது உம்ராவை செல்லாததாக ஆக்கிவிடும். இது ஒரு மிகப்பெரிய பாவமாகும். இஸ்லாமில் திருமணம் என்பது பாக்கியம் நிறைந்த வாழ்க்கை. ஆனால் அதற்கும் சில எல்லைகள் உள்ளன. அவை அன்பையும் ஆரோக்கியத்தையும் ஆன்மீகத்தையும் காக்கும் பாதுகாப்பு வரம்புகள்.
இந்த எல்லைகளை மதித்து வாழும் தம்பதியரின் வாழ்க்கை அல்லாவின் அருளால் எப்போதும் தூய்மையாகவும் அமைதியாகவும் இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ShaMedia TamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.